ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Ani Properties. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்குங்க, வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கடம்பூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. ஓணமாக்குளம் கிராமங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மங்கம்மாள் சாலை முகப்பில் சுமார் எண்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜும் உள்ளதுங்க. இந்த இடம் கிழக்கு மேற்காக அமைந்துள்ளதுங்க. இந்த இடம் நாயக்கர் சமுதாயத்துக்கு பாத்திக்கப்பட்ட சொத்துங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை மொத்தமாகவே இருபது லட்சம் மட்டும்தாங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பூர்வீக சொத்து என்பதால் உடன் பிறந்தவர்களிடம் இருந்து விடுதலை வாங்கி உள்ளனர். பட்டா பத்திரம் உள்ளது. எந்த வில்லங்கமும் இல்லாத சொத்துங்க. திருநெல்வேலி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டரும், தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இருபது கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோழி, மாடு, ஆடு வைப்பதற்கு, பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடங்க இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நோ ஃபென்சிங், நோ போர்வெல்லுங்க. போர் போடும் பட்சத்தில் அருமையான குடிநீர் வளம் இருக்குங்க இந்த இடத்துல. ஹாஸ்பிட்டல், ரயில் நிலையம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இந்த இடத்துலேருந்து ரெண் ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுங்க. Police station, bus stop, petrol pump ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளதுங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி விவரம் ஏதும் தெரிய வேண்டுமென்றால் மேலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.